இந்த நாளினில் புத்தாண்டு விருந்து சமைத்து மகிழ்வோமே, நாம் சுவைத்து கர்த்தரை துதிப்போமே.
பிறந்ததே புது ஆண்டு புவியெங்கும் மகிழ்ச்சியில் கழிக்க நன்மைகள் தருமாம் புதிய ஆண்டு இறைமைந்தன் இயேசு கிருபையாலே நாங்களும் வாழ்த்துகிறோம் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்து. உறவுகள் நாம் ஒன்று கூடிடுவோம், உணவு சமைத்து பகிர்ந்திடுவோம். அன்பையும் பண்பையும் குழைத்து சமைத்து அழகாய் கறி சோறு ஆக்கிடுவோமே.
பிறந்ததே புது ஆண்டு புவியெங்கும் மகிழ்ச்சியில் கழிக்க நன்மைகள் தருமாம் புதிய ஆண்டு இறைமைந்தன் இயேசு கிருபையாலே நாங்களும் வாழ்த்துகிறோம் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
இல்லையாச்சுமா உறக்கணுமா உறக்கணுமா?
இதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாமே.
அதை தான் பாத்திரம் தாங்கன்னு களி போட்டு போயிருவேன்ல.
நான் அதை எடுத்து வச்ச இட்லி சட்டி. ஆமாம், உங்களுக்கு ஈஸி இல்லைண்ணே.
அம்மா அப்புறம் நீங்க கழுவிட்டு கிடக்கணும், அதான் நான் போய் சொன்னேன்.
நான் எடுத்து ஏன்டி இருக்கிறத எடுத்துட்டு வரேன்.
எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க. என்னம்மா என்னம்மா ஆ சொல்லுவோம்.
இந்த குட்டீஸ்லாம் வரல, எல்லாரும் போச்சு.
அது ஆளுங்க எல்லாரும் இருந்தா கதை.
சொல்லிட்டு இருக்கேன் இப்போ.
ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் பாத்திரமாக மாத்திரம் கருணை வைத்த பாத்திரமாக மாத்திரம் கருணை வைத்த பாத்திரனை யுக கோத்திரனை என்றும் ஸ்தோத்திரம் செய்வேனே. இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே. இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே.
ஏத்தி வாங்க.
பரமண்டலங்களே எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பூமியிலே செய்யப்படுவது போல பூமியிலே செய்யப்படுவதாக. அருமையான மத்தியான வேளைக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கடந்த வருடம் முழுவதும் எங்களை கண்மணி போல பாதுகாத்து கொண்டீங்கப்பா. இந்த புதிய நாளையும் காண கிருபை செய்யுங்கப்பா. இந்த புதிய வருடத்தையும் காண கிருபை செய்யுங்கப்பா. கடந்த வருடத்தை போல இந்த வருடமும் கர்த்தாவே, இந்த பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு அன்பீரை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஒரு ஐக்கியத்தை தந்தீங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, இந்த ஐக்கிய விருந்திலே கர்த்தாவே ஒவ்வொருவரும் தகப்பனே, உற்றார் நண்பர்கள் அனைவரும் கலந்து கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. உமக்கு நன்றி, கோடான கோடி நன்றி சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலும் கூட நீரே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. தலைமுறை தலைமுறையாக அந்த பிள்ளைகள் தகப்பனை செழித்து வளர்ந்து பெருக கர்த்தாவே கிருபை செய்யுங்க. நீங்க இரக்கம் பாராட்டுகிற தேவனாண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. நீங்க வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. நாளிலும் கூட நீரே பொறுப்படுத்தி நீங்க வீட்டின் தலைவராயிருந்து எங்களை வழி நடத்த வேண்டுமாய் கெஞ்சுகிறோம் சுவாமி. குஷியாகவும் அழகாகவும் நல்ல வழி நல்லபடியாக அமைய கிருபை செய்யுங்க. நீங்களே காத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க. துதி கன மகிமை அனைத்தும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் நல்ல தகப்பனே, ஆமென்.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும். ஆமென்.
கீழே உட்காந்து
வரேன்.
தண்ணி.
தண்ணி கிடக்குவா?
ம்.
அது தள்ளிக்கோ.
ஆ, நீ அது அவங்க இலை கூட இல்லை.
அதான் வாணி வச்சிருக்க கழிவு இல்லைன்னா
சைக்கிள் முறைதான் அது சம்பளமா? ஆ,
வேண்டாம்.
நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன்.
டேஸ்ட் பண்ண.
கோஸ்
நான் வைக்கட்டுமா?
ஆ, அந்த பக்கம்.
போதும், சாப்பிடு போதும்.
நீ கையால வைக்கணும்.
அம்மா. ரொம்ப போதும்.
அந்த அம்மனி ஊற்று, சாம்பார் ஊற்று.
அது ஸ்லைஸ் சாப்பிடு. தண்ணி அவ்வளோ.
கேத்ரின் உட்காரு, உனக்கு நான் வைக்கிறேன்.
வரேன்.
மாமா, சாப்பிட்டுட்டு வாங்கிக்கீங்களே, போய் வைக்கவா?
சாப்பிட்டாங்க.
சும்மா இவனுக்கு பிடிக்காதா? பிடிச்ச சாப்பாடு. சாப்பாடு போடுவோம்ல.
சாம்பாரா?
ஒரு டைம் அவன் கறி வெட்டுறான். நான் போயிருக்கேன். ஆடு முட்டாட வெட்டிட்டான். வெட்டி இஞ்சி சாறு அதை புழிஞ்சு ஊத்துறா.
அமைக்கிறத குடி. குடிடா. தள்ளி போ.
என்னங்க?
ஆறு மணிக்கு கம்பெனி முடிஞ்சு ஆறு ஏழு உங்க அண்ணன் வந்து ரெண்டு வரப்பா அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சதுனால தெரியாம சொன்னாருன்னு தெரியல.
அவர்கிட்ட வாங்க மாட்டாரா? அவர்கிட்ட வாங்க மாட்டாரா?
வாங்கிட்டு போய் இப்போ அவர் அழகு வாங்கிட்டு போனான்.
இப்போ அழகு அது எக்ஸிக்யூட்டிவ் ஏடிஎம்.
அவன் திட்டானு தான் இருப்பான்.
அங்க இந்த மாதிரி ரொம்ப ஹார்டா இருக்குன்னா அங்க வாங்க வேணாம்.
அதெல்லாம் தெரியலையே.
Welcome, happy new year.
கோட்டையை குதிச்சு போன வருஷம் தானே.
போன வருஷம் கடுமாடு என்ன?
இந்த டைம்ல வெளில வந்து கோட்டையை குதிச்சு வந்தாங்க.
சாப்பிட சாப்பிட நீங்க ஒண்ணும் இல்ல. கையில சாப்பிடுங்க.
நன்மைகள் தருமாம் புதிய ஆண்டு இறைமைந்தன் இயேசு கிருபையாலே நாங்களும் வாழ்.